Om Sairam. என் அன்பு குழந்தையை, சட்டென என் நெற்றியை தொட்டுவிடு தங்கமே. நீ என் நெற்றியை தொட்ட வேளையில் என்னுடைய ஆசையை முழுவதுமாக வாங்கிக்கோ. உனக்கான நல்ல செய்தி உன் செவியில் கேட்டு மகிழப் போகிறாய். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டுவிடு. ஏன்னா பல நாள் மனம் குமரிய விஷயத்திற்கு இன்று விடை கிடைக்கப் போகிறது. உன் மனதை குளிர வைக்கப் போகிறது. எந்த அளவிற்கு என்னுடைய வார்த்தைகளை நீ நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உன் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிடும். நீ மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டும் இரு. எதையும் எதிர்கொள்கிற நிலை, மனநிலை உனக்கு கண்டிப்பாக வேண்டும். அதை உன் சாயி நிச்சயமாக நான் தருவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது தங்கமே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையோடு செயல்படுகிறாய், பொறுமையோடு செயல்படுகிறாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், இனி என் பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நொடியும் பிரகாசமாக வைக்கப் போகிறேன். உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். என்னுடைய நெற்றியை தொட்ட வேளையில் உனக்கு வெற்றி தான் கிடைக்கப் போகிறது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ கேட்டு நான் முறு மறுக்க முடியாத அளவிற்கு உன் பக்தி உள்ளது. இதனால் என் மனம் குளிர்கிறது. என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். நிச்சயம் இப்போதைய நொடி முதல் உனக்கு இனிய நாளாக விடிந்துவிடும். நல்ல நாளாக உதயமாகியுள்ளது இன்று. கண்மணியே, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை தங்கமே. அடுத்தவர் நன்றாக வாழ்வது போல தெரியும், நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரம்மை உன்னிடம் இருக்கும். வரும் வியாழக்கிழமை வரை மட்டும் பொறுத்திரு. நல்ல செய்தி ஒன்றை நான் நிச்சயமாக என் குரலால் யார் மூலமாவது உன்னிடம் செவியில் சேர்ப்பேன். தேனாக ஒலிக்கப்பட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி விடுவாய். என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்டே கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கிறது. அவற்றை நீ பெரும் காலம் வரும் வியாழக்கிழமை வந்து கொண்டிருக்கிறது. நீ தொலைத்து விட்டதையும் நான் அறிந்து வைத்துள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் இவ்வளவு ம வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா தங்கமே? அவைகளெல்லாம் தற்போது உன்னிடம் மிகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் உன் வீடு தேடி வரப்போகிறது என்பதைத்தான் நான் தீர்க்கமாக உனக்கு அறிவிக்கிறேன். வரும் வியாழக்கிழமையை நோக்கி உனக்கு சாதகமான சூழ்நிலை இப்போது உருவாகியுள்ளது. அன்று நிச்சயம் நல்லது நடக்கும் உன் வீட்டில். நீ விரும்பிய வாழ்க்கை வாழ்ந்து விடுவாய். உனக்கு நான் ஆதரவாக இருப்பதை உணரும் நேரம் வெகு தூரத்தில் வந்துவிட்டது. வெகு தூரத்தில் நீ இதை கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்போது உன் அருகில் வந்துவிட்டது. வெகு விரைவில் வந்துவிடும். இனி கலக்கம் வேண்டாம். உன் கவசம் நான் தான். நீ தேடிச் சென்றவையெல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. எவ்வளவு அல்லல் பட்டாய். நீ விரட்டி விரட்டி போனாய். ஆனால் அவர்களோ எட்டி உதைத்தார்கள், மனதளவில் பாதிக்க வைத்தார்கள். ஆனால் உன் அருமை தெரிந்து இப்போது உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான். இனி பார், உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. இனி நீ வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவாய். கஷ்ட நாட்கள் ஒளிந்து விட்டன. இன்னும் சற்று நாட்களில் துள்ளி குதிக்கப் போகிறாய். துக்க நாட்களை கடந்து விட்டாய் தங்கமே. இனி உன் குடும்பத்தோடு குதூகலமாக வாழப்போகிறாய். நல்ல செய்தி ஒன்று உன் வீட்டை தேடியே வந்துவிடும். அந்த நாள் வியாழக்கிழமையில் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டுமாகத்தான் இருக்கும். இப்போது சந்தோஷம்தானே? உன் சாய்பாபாவின் நாளான அது உன்னுடைய நாளாக மாறப்போகிறது. அப்போது நீ சந்தோஷத்தில் குதித்து அனைவரிடமும் உரத்த குரலில் கூறுவாய், என் சாயப்பா கேட்டதை கொடுத்து விட்டார் என்று. நல்ல செய்தியை கேட்டு அதனை உன் குடும்பத்தோடு உடனடியாக சேர்ந்து மகிழ்ச்சி அடைந்துவிடு. என்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கு புண்ணியம் செய்ய வைத்து உன்னை அழகாக வாழ வைப்பேன். என்னை முழு மனதோடு நம் நம்பி வணங்குகிறாய் தானே? அப்படி என்றால் எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது வாழ்க்கையில் உன்னை தாழ்த்தி கொண்டிருப்பது உன்னுள் உள்ள எண்ணங்கள் மட்டும்தான். உன்னை மேலோங்க வைப்பதும் உன் புத்தியிலும் மனதிலும் உள்ள எண்ணங்கள் தான். அதை உன்னுள் உனக்கே வெளிப்படுத்திவிடு. எதிலும் அவசரம் படாதே, பதட்டம் படாதே. நிதானமான அணுகுமுறை இந்த நேரத்தில் தேவை. நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை, கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும். வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என வருத்தப்படக்கூடாது. வாழ்க்கையில் நிலையானது என்று ஏதாவது இருக்கிறதா? ஏதாவது ஒன்று சொல் பார்க்கலாம். எதுவும் நிரந்தரம் இல்லை, நிலையில்லை. நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில எதிர்பார்ப்புகளோடு ஏறி போவாய். உன் எதிர்பார்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி விடுவாய், இறங்கி வந்து விடுவாய். மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று கிடைக்கும் வரை. உண்மைதானே? உன் அப்பா சொல்வது உண்மைதானே?
என்னுடைய அருளால், என்னுடைய நெற்றியை தொட்ட வேளையில் எனது அருளால் உன் கஷ்டத்தை விலக்கி நீ நினைத்த விட சிறப்பான வாழ்க்கையை நிச்சயமாக வியாழக்கிழமை உன் கையில் தருவேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. அன்று நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று நிச்சயமாக என் ஆலயத்திற்கு நீ வா. வரணும் தங்கமே, உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். மற்றற்ற மகிழ்ச்சியோடும் ஆனந்தமாகவும் வாழப்போகிறாய். என் வார்த்தைகளை மனதில் வாங்கி கொண்டாயா? இனி வரும் வியாழக்கிழமையை எதிர்பார்த்து காத்திரு. அன்று நீ பெறும் மகிழ்ச்சியை அனைவரிடமும் பகிர்ந்துவிடு. என் வாக்கு சத்திய வாக்கு. இன்னும் நான்கு நாட்களில் நடக்கப் போகும் அற்புதத்தை மட்டும் பார். உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர கெட்டவர்களுக்கும் நீ இடம் கொடுத்துள்ளாய். உனக்கு கெட்டவர்களாக தெரியவில்லை, மற்றவர்களாக தெரிகிறார்கள். முதலில் உன்னை மாற்றிக்கோ, பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நீ நினைத்தது நடக்கும். உன் கஷ்டங்கள் உடனடியாக ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகச் செல்லும் வேளையில் இந்த சாயின் அறிவுரை கேட்டு விலக்க வேண்டியதை விலக்கிவிடு, தூர எறிய வேண்டியதை எறிந்துவிடு, ஒதுக்கி வைப்பதை ஒதுக்கி வைத்துவிடு. எப்போதும் நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. உன்னோடு நான் இருக்கிறேன். உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடம் உதவி கேட்க மனம் வராது. உதவி வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருக்காது. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் மனதை வேதனைப்படுத்தவும் நீ போகும் பாதையில் உன்னை தடுமாறச் செய்யும் எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் விட்டுவிடு. உன்னை அழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும், விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் வாழ வைக்க இந்த சாய் இருக்கிறேன் என்பதை நம்பு. நிச்சயம் உனக்கானதை நான் தருகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.